தீர்மானங்கள் எமக்கு இங்கு இருக்கும் நிலைமையை சர்வதேசத்தில் எடுத்துக்காட்ட அந்த வழக்குகளின் தீர்ப்புகள் உதவும். வடகிழக்கு காணிகள் அரசாங்கத்துக்கு உரியது என்று கூறி வெளிமாவட்ட சிங்கள மக்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வருவதை எவ்வாறேனும் தடுக்க வழி செய்ய வேண்டும். இராணுவத்தினர் அரச காணியில் இருக்கலாம் என்று கூறி எமது தாயக காணிகளை அபகரித்து வந்திருப்பதை நாம் தடுக்காவிட்டால் சில காலத்தில் இராணுவத்தினர் குடும்பத்தவரையும் இங்கு பதிவு செய்து அவர்களுக்கு வாக்குகளை வழங்க நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும். எதிர்வரும் சர்வாதிகார நிலை எதை எதையெல்லாம் செய்யக்கூடும் என்று எம்மால் கூற முடியாது. ஆகவே எம்முடன் இணைந்த சட்டத்தரணிகள் சிலரை நாம் எமக்கென்று அடையாளம் கண்டு எமக்கு உதவி செய்ய வழிவகுக்க வேண்டும். திரு ராஜரத்னம், என் மாணவராக இருந்த இளைப்பாறிய நீதிபதி திரு வசந்த சேனன் போன்றவர்கள் தேர்தலில் எமக்காக உழைத்தவர்கள். எமக்கென ஒரு சட்டத்தரணிகள் குழாமை அடையாளப்படுத்த நீங்கள் யாவரும் ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இத்துடன் இந்த பேச்சை முடித்து உங்கள் கருத்துக்களை அறிய ஆவலாய் இருக்கின்றேன். நன்றி. ஆகவே இதில் நாங்கள் முக்கியமாக சில விடயங்களை கருத்தில் எடுக்க வேண்டியிருக்கின்றது. இனி தொடர்ந்து எங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு போகணும். மாகாண சபை தேர்தல்கள் வரப்போகுதோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. அவர்கள் எப்போ அதை கொண்டு வருவார்கள் என்று தெரியாது, அல்லது முழுமையாக இல்லாமல் ஆக்குவார்களோ அதுவும் தெரியாது. ஆனால் எங்களுடைய வேலைகளை நாங்கள் மாகாண சபை தேர்தல்கள் வரப்போகின்றது என்ற அடிப்படையிலே மற்ற கட்சிகளுடனும் சேர்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சென்ற தேர்தலில் நின்ற அத்தனை பேரும், எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரும் ஒருமிக்க சேர்ந்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இனி இந்த கருத்தரங்கத்தை பற்றியும் நாங்கள் அடுத்து செய்ய வேண்டிய வேலைகள் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கேட்க ஆவலாய் இருக்கின்றேன். சொல்லுங்கள்.
ஈவன் இது என்னன்னா, இல்லை ஐயா அறிக்கையில் மத்திய கூட்டம் விஷயங்கள் அதில் கொஞ்சம் நீங்கள் டிலீட் பண்ணிட்டு ஜென்ரலானதை போட்டீங்கன்னா சரி.
ஓ, எல்லாத்தையும் போட்டு சில விஷயங்கள் சொல்ல போடக்கூடாது.
ஐயா வாய்ச்சதுல மத்திய குழு கூட்டத்தின் கலந்த விஷயங்கள் அதெல்லாம் இருக்குத்தானே. அப்பன் அதுகளை நீங்கள்
அது மெயில் அனுப்பியிருக்க மாட்டீங்க.
வீடியோ இல்லை, வீடியோ எடுத்ததில்ல ஐயா பேச.
சார், இந்த மெயில் வர அப்படி
அதில் அப்படி ஒன்றும்
அப்படிதான் போடணும். இதை பற்றி போடல.
ஒன்றும் போட தேவையற்றது ஒன்றும் இல்லை. மற்ற கட்சிகள் ஒருத்தரையும் நாங்கள் ஒன்றும் குறை சொல்ல, ஒன்று சொல்லியிருக்கோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தங்களை விருத்தி செய்கிறதுக்காக வேண்டி இந்த அதை விடுவோம், அதை மாத்திரம் பட்டி விடுவோம்.
மெயிலில் வேறு மெயிலில் வந்துருக்கு சார்.
அது உங்களோட மெயிலில் போகும்.
வந்திருக்குமோ? இப்பவே வந்திருக்குமா?
நீங்கள் மெயில்.